Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் அகத்தியர் அருளிச் செய்த ஶ்ரீ ஆதித்ய ஹிருதயம் என்ற ஸ்தோத்திரத்தின் அறிமுக உரையாக அமைய இருக்கிறது. நமது தேசத்தில் ரகசியமான தத்துவங்களை அறிந்த மகரிஷிகள் பலர் இருந்து வருகின்றனர். அவர்களுள் அகஸ்திய மகரிஷி எல்லா விதத்திலும் ஒரு பெரிய மகான் என்பதை நாம் உறுதியாகச் சொல்லலாம். அந்த மகான் பராசக்தியான ராஜராஜேஸ்வரியை உபாசித்து தேவியினுடைய அருளாலும் தரிசனத்தினாலும் வேத வேதாந்த ரகசியங்கள் யாவற்றையும் பிரத்யக்ஷமாக அறிந்து கொள்ளும் சக்தி உள்ளவரானார். சகல வித்யைகளிலும் இந்த மகான் முதன்மையானவர். இவருக்கு வித்யாமண்டல மகரிஷி என்று ரிஷிகணங்கள் ஒரு பெயரை கொடுத்திருக்கிறார்கள். கிருத்தயுகம் முதலாக இந்த மகான் சிரஞ்சீவியாக இருந்து கொண்டு உலகத்தை அலங்கரித்து வருகிறார். பின்வரும் யுகங்களில் உலகத்தில் உள்ள பிராணிகளுக்கு மேதை, ஆயுள் முதலியவை நாளுக்கு நாள் குறைவாக ஏற்படும். மனித தன்மையில் முந்தைய செயல்களின் பயனாக அடிக்கடி உயிரினங்களுக்கு ஏதாவது துன்பங்கள் வந்து கொண்டு இருக்கும். நல்ல செயல்களில் சிரத்தை அரிதாகிவிடும். இவ்விதமான நிலையிலும் உலக உயிர்கள் சுகமாக வாழ்ந்து வர நாம் ஓர் உபாயத்தை தேர்ந்தெடுத்து உலகத்தில் ஸ்தாபனம் செய்ய வேண்டும் என்ற கவலையுடன் அகஸ்திய மகரிஷி வேத சாஸ்திர புராணங்களையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தார். அநேக காலங்களாக இந்த ரிஷி சிரமப்பட்டு அந்த உபாயத்தை தாம் கண்டுபிடிக்க முடியாமல் தமக்கு உபாசியமான உலக நாயகியான பராம்பிகையை ஸ்தோத்திரம் செய்து தம் கவலையை தெரியப்படுத்திக் கொண்டார். ஜெகன் மாதாவான பராசக்தி உடனே பிரத்யக்ஷமாக அவிர்பவித்து அவர் எதிர்பார்த்த உபாயத்தை அவருக்கு உபதேசம் செய்தாள். அதுதான் இந்த பிரகிருத்தமான ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் என்று சொல்லப்பெறுகிறது. அந்த உபாயத்தை மகானான அகஸ்தியர் அம்பிகை மூலமாக அடைந்தாலும் அதை ஒரு மகா புருஷன் மூலமாக உலகத்திற்கு பிரசுரம் செய்யும் பொருட்டு அதற்கு தகுந்த உத்தமமான பாத்திரத்தை தேடி பார்த்து வந்தார். திரேதாயுகத்தில் லக்ஷ்மிபதியான மகாவிஷ்ணு ஸ்ரீராமனாக அவதாரம் செய்து சீதா நிமித்தமாக லங்கைக்கு அதிபதியான ராவணனோடு போர் செய்யும் சந்தர்ப்பத்தில் இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை சொல்ல விழைகிறார். அந்த ராமருக்கோ நாம் விஷ்ணு என்பதை பிரகடனம் செய்துவிட்டால் ராவணன் சரணாகதி அடைந்து விடுவான். அப்பொழுது அவனை கொல்லவே கூடாது, காப்பாற்றியே ஆக வேண்டும். அப்படியானால் நமது அவதாரம் பயனற்றது ஆகிவிடும். சகி தேவைரு தீர்ணஸ்ய ராவணஸ்ய பதார்த்திபிஹி அர்த்திதோ மானுஷே லோகே ஜக்ஞே விஷ்ணுகு சனாதனக என்ற வாக்கியத்தை அனுசரித்து நாம் ராவண வதத்துக்காக அவதாரம் செய்தது வீணாகிவிடும் என்று எண்ணி மனிதனாகவே பாவித்துக் கொண்டதால் நிகரற்ற பராக்கிரமத்துடன் கூடிய ராவணனை எவ்விதம் கொல்ல முடியும்? எல்லா மனிதர்களுக்குமே இவ்விதமான ஆபத்துகள் அடிக்கடி வருவது சகஜம்தான். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு அதை நிவர்த்தி செய்து அதிக சிரமமில்லாத ஓர் உபாயத்தை காட்டிக் கொடுப்பதற்கு நாம் அதை மனிதனாக இருக்கும் தன்மையிலே ஓர் உபாயத்தை சம்பாதித்து அதை அனுஷ்டித்து அதன் மூலம் அதை அவர்களுக்கு ஸ்தாபித்து கொடுக்க வேண்டும் என்ற கவலையை அடைந்தார். தேவதைகளுடன் அந்த ஆச்சரியகரமான ராம ராவண யுத்தத்தை பார்க்க வந்த சர்வஜரான அகஸ்திய மகரிஷி இதுதான் தமக்கு சரியான சந்தர்ப்பம் என்று அறிந்து கொண்டு தமக்கு அம்பாளுடைய அனுகிரகத்தால் கிடைத்திருக்கும் பரம ரகசியத்தை ஸ்ரீராமனுக்கு இந்த சமயத்தில் தான் உபதேசம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார். ஸ்ரீராமனுக்கோ இவ்விதமான உபாயத்தை அறிந்து கொண்டுதான் ராவணனை கொல்ல வேண்டும் என்பது இல்லை. எந்த பராசக்தி மூலமாக இந்த ரகசியம் அகஸ்திய மகரிஷிக்கு கிடைத்ததோ அந்த பராசக்தியே யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பர்வத அப்யுத்தானாம் அதர்மஸ்ய ததா வேஷான் பிபர்ம்யகம் என்ற தேவி பாகவத வசனத்தினால் ஸ்ரீராமனாக அவதரிக்கும் பொழுது அந்த உபாயத்தினால் ஸ்ரீராமனுக்கு ஆக வேண்டியது ஒன்றுமே இல்லை. ஆகிலும் குணாதிகைஹி அனுஷ்டீயமானக தர்மக தீர்க்கேன காலேன பிரச்சயம் கமிஷ்யதி என்ற ரீதியை அனுசரித்து கீதாச்சாரியனான கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய கீதா சாஸ்திரத்தை பிரசுரப்படுத்துவதற்காக புருஷர்களில் சிறந்தவனான அர்ஜுனனை நிமித்தமாக வைத்துக் கொண்டது போல் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் என்ற வேத சாஸ்திர ரகசியத்தை உலகத்தில் பகிரங்கப்படுத்துவதற்கு உத்தம புருஷனான ஸ்ரீ ராமனையே நாம் நிமித்தமாக வைத்துக் கொள்வோம் என்று நினைத்து அகஸ்திய மகரிஷி ஸ்ரீராமனுக்கு எதிரில் வந்து நின்று கொண்டு இந்த ரகசியமான ஸ்தோத்திரத்தை அவருக்கு உபதேசம் செய்தார். இதில் உள்ள ஒவ்வொரு பதத்துக்கும் ஸ்தூலம், சூக்ஷ்மம், காரணம் என்ற மூன்று கிரமங்களையும் அனுசரித்து சூரிய பகவான், சகுன பிரம்மம், நிர்குண பிரம்மம் என்ற மூன்று விதமான பிரதிபாத்தியமான வஸ்துக்களையும் காட்டி மூன்று விதமான அர்த்தங்களுடன் தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரி அவர்கள் நமக்கு அழகுபட படம் பிடித்து காட்டுகிறார். மனித நிலையில் இந்த ஸ்தோத்திரத்தை கைப்பிடித்து கொண்டவன் தனக்கு ஏற்பட்ட எவ்விதமான ஆபத்தையும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இந்த ஸ்தோத்திர பாராயணத்தினால் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியினுடைய அனுகிரகமும் மகரிஷிகளில் சிறந்தவரான அகஸ்தியரின் அனுகிரகமும் அந்தர்யாமியான பரபிரம்மத்தின் கிருபையும் அவசியமாக நமக்கு சித்திக்கும் என்றும் நூலாசிரியர் தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரி அவர்கள் குறிப்பிடுகின்றார். நாளைய தினம் தொடங்கி சில நாட்களுக்கு நாம் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயம் குறித்து அகத்தியரின் முன்னுரையையும் ஆதித்ய ஹிருதயத்தின் சிறப்பையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நாளைய நிகழ்வில் ஆதித்யனுடன் நமது பயணத்தை தொடர்வோம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.